தங்கங்களா, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னா, புரட்டாசி வந்தாவே நான்வெஜ் எடுக்க முடியாதுங்க கண்ணு. இன்றைக்கி காளானும் எடுக்கலிங்க கண்ணு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிறது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வச்சு குழம்பு வைக்கலாம். கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க கண்ணு. கறி குழம்பு என்னங்க கண்ணு, இதுவும் சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா, வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொத்தமல்லி வறுத்துக்கலாங்க தங்கம். நான் பாருங்க, இப்போ அரை டம்ளர் கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு, ஆற வைக்கணும். பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் சேர்த்துக்கலாம். இதே நல்லா வறுத்துக்கலாம் தங்கம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். தங்கம், நமக்கு காரம் எவ்வளோ வேணுங்களோ அந்த அளவுக்கு மிளகா எடுத்துக்கலாங்க கண்ணு. மிளகாயும் கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதையும் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் இதுலேயே வறுத்துக்கலாங்க கண்ணு. எந்த குழம்பு வச்சிங்கனாலும் கறி குழம்பு வச்சிங்கன்னா கூட கருவேப்பிலை கொஞ்சம் வறுத்து போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா வாசம் கம கமன்னு இருக்குங்க தங்கம். கண்ணு, இப்போ நம்ம வெங்காயம் வணக்கிக்கணும். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துட்டு அதையும் நல்லா வணக்கிக்கலாங்க கண்ணு. வெங்காயம் நல்லா செவக்க வணக்கிக்கலாம். இன்னும் வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்கலாங்க கண்ணு. நான் குட்டி குட்டி தக்காளியாக இருக்கிறனால ஒரு 6 தக்காளி போட்டிருக்கிறேனுங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்ததுன்னா ஒரு 3 தக்காளி போட்டுக்கோங்க கண்ணு. இதையும் சேர்த்து நல்லா தக்காளி நல்லா வணங்கிட்டு நம்ம வந்து கண்ணு, நான் வீட்லேயே பட்டை கிராம்பு தூள் அரைச்சி வச்சுருக்கிறேனுங்க. 1/4 ஸ்பூனுக்கு மேலே கொஞ்சம் எச்சா போட்டுக்கோங்க கண்ணு. நான் இதில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு குழம்பு வைக்கிறதானுங்க கண்ணு. நல்லா வணங்கிட்டுங்க தங்கம். வறுத்து வச்சுருக்கிறோம் பாருங்க கண்ணு. இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு தூள் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? கொத்தமல்லி தூள் பாருங்க கண்ணு, நல்லா இப்படி தூள் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூடவே வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சுருக்கிறோமில்லங்க கண்ணு, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க தங்கம். கண்ணு, வெங்காயத்து கூடவே கொஞ்சோண்டு இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து வணக்கியிருக்கோன்னு நான் போட மறந்துட்டேங்க கண்ணு. நீங்கள் வெங்காயம் வணங்குறப்பவே இந்த மாதிரி இதை கொஞ்சோண்டு இஞ்சியும் கொஞ்சோண்டு பூண்டையும் போட்டு வெங்காயத்து கூடவே வணக்கிங்க கண்ணு. நான் இப்போ அதை தனியாக வணக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா வணக்கி எடுத்துட்டு நம்ம எல்லாம் போட்டு சேர்த்து எல்லாம் ஒன்றா அரைச்சிடலாம் தங்கம்.
கண்ணு, நான் குழம்புக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க கண்ணு. இதை நல்லா கழுவிட்டு நமக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் தங்கம். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இதையும் கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கிட்டு சேர்த்துக்கலாம் தங்கம். வெங்காயம் தக்காளிலாம் ஆறக்குள்ளார கண்ணு நாம் இப்போ காயை நல்லா வணக்கி விட்டுறலாங்க கண்ணு. காய் அதுங்காட்டி வணங்கிட்டு இருக்கட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க கண்ணு. கடுகு பொரிஞ்சதையும் வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வேணா நீங்கள் வேணால் பச்சை மிளகா கூட இது கூட சேர்த்துக்கலாங்க கண்ணு. நான் மிளகாயே கொஞ்சம் காரமாக போட்டிருக்கிறேனுங்களா, அதனால் நான் பச்சை மிளகா சேர்த்துல. நீங்கள் இதை வெங்காயம் தாளிக்கிறப்பவே ஒரு பச்சை மிளகா கூட கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டாலும் நல்லா வாசமாக தான் இருக்குமுங்க. வெங்காயம் பாருங்கள் கண்ணாடி மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வணங்கட்டும் கண்ணு. வெங்காயம் வணங்கிருச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோமில்லங்க உருளைக்கிழங்கு, அது இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க தங்கம். நம்ம அந்த வெங்காயம் அரைக்கிறதுக்குள்ளே கொஞ்ச நேரம் நல்லா வணங்கிடும் கண்ணு. காய் வணங்குறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க கண்ணு, போதும். சரி, நல்லா அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம அதுங்காட்டி வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க கண்ணு. நாம் இப்போ வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க கண்ணு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் தங்கம். நல்லா நெகு நெகுன்னு அரைச்சாச்சுங்க தங்கம். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க கண்ணு. பாருங்க, அரைச்சி வச்சதெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இது கூடவே நமக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க கண்ணு. சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா கொதி வரட்டு, உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க கண்ணு. சரிங்களா? நம்ம புரட்டாசி மாதம் கறி சாப்பிட முடியலையேன்னு நினைக்காதீங்க. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, கறி குழம்பு மாதிரியே இருக்கும் தங்கம். சரிங்களா கண்ணு? இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டுங்க தங்கம். கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க கண்ணு, நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நாம் வந்து கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாங்க கண்ணு. முடிஞ்சதுங்க தங்கம். இவ்வளோதான், கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க கண்ணு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு எப்படி சொல்கிறது, கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா தங்கம்? எப்படி இருந்துன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சா இல்லை எப்படி டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்ட்டு எனக்கு சொல்லுங்கள் தங்கம். சரிங்களா கண்ணு? இப்போ நம்ம இப்போ நல்லா குழம்பு எல்லாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க தங்கம். பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க கண்ணே. கண்ணே, புதுசாக பார்க்குறவங்களா இருந்ததுன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்ணே. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா தங்கங்களா? மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா தங்கங்களா? எல்லா தங்கங்களுக்கும் இந்த அம்மாவின் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.